தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல். ஏழாம் வகுப்பு வரலாறு. மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி. இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போம். சிவாஜியின் தந்தை ஷாஜி போன்ஸ்லே. பீஜப்பூர், அகமது நகர் அரசுகளில் அதிகாரியாகச் செயல்பட்ட இவர் ஷாஜகான் காலத்தில் முகலாயருக்கு எதிராகச் செயல்பட்டார். சிவாஜி அவுரங்கசீப்பின் தளபதிகளுக்கு கடும் போட்டியாக விளங்கினார். மராத்தியர்கள் முகலாய ஆட்சி காலத்தில் சவ், சர்தேஷ்முகி வரியை வசூலிக்கும் உரிமையை பெற்றிருந்தனர். பேஷ்வாக்கள் மராத்திய அரசர்களின் பிரதம அமைச்சர்கள். பாறைகளும் குன்றுகளும் அடங்கிய நிலப்பகுதியும் கொரில்லா போர்முறையும் மராத்தியர்களுக்குச் சாதகமாக விளங்கின. ஏக்நாத், துக்காராம், ராம்தாஸ் ஆகியோர் பக்தி இயக்கம் மூலமாக மராத்தியர்களிடையே விழிப்புணர்வையும் இணக்கத்தையும் ஏற்படுத்தினர். துக்காராம், ராம்தாஸ் ஆகியோர் சிவாஜியின் வாழ்வில் செல்வாக்கு செலுத்தினர். மராத்திய மொழியும் இலக்கியமும் மராத்தியர்களிடையே ஒற்றுமையை வளர்த்தன. 1627இல் சிவாஜி பிறந்தார். அவரது தாயார் ஜீஜாபாய். அவர் ராமாயண, மகாபாரத கதைகளை சிவாஜிக்கு கூறினார். சிவாஜியின் ஆசிரியர் தாதாஜி கொண்டதேவ். 1645இல் 18வது வயதில் சிவாஜி கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றினார். அடுத்த ஆண்டு தோர்னா கோட்டையையும் தொடர்ந்து ரெய்கார் கோட்டையையும் கைப்பற்றினார். 1649இல் தாதாஜி கொண்டதேவ் மறைந்தார். முகலாயர் வசமிருந்த புரந்தர் கோட்டையையும் சிவாஜி கைப்பற்றினார். சிவாஜியின் இராணுவ நடவடிக்கைகளால் சினம் கொண்ட பீஜப்பூர் சுல்தான் சிவாஜியின் தந்தையை சிறை வைத்தார். இதனால் தந்தையை விடுவிக்க சிவாஜி இராணுவ நடவடிக்கைகளை கைவிடுவதாக உறுதியளித்தார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் வகையில் தந்தை இறக்கும் வரை நிர்வாகத்தை மேம்படுத்திய சிவாஜி 1656இல் சந்திரராவ் மோரிடமிருந்து ஜாவலியை கைப்பற்றினார். 1659இல் பீஜப்பூர் தளபதி அப்சல்கானை கொன்றார். 1663இல் அவுரங்கசீப்பின் மாமனாரும் முகலாய தளபதியுமான ஷெஸ்டகானை காயப்படுத்தி துரத்தியடித்தார். 1664இல் முகலாயரின் முக்கிய துறைமுகமான சூரத்தைச் சூறையாடினார். சிவாஜியை அழிக்க அவுரங்கசீப் ராஜா ஜெய்சிங்கை அனுப்பி வைத்தார். சிவாஜி அமைதி நடவடிக்கைக்கு ஒத்துக்கொண்டு ஆக்ராவின் முகலாய அரசவைக்குச் சென்றபோது சிறை வைக்கப்பட்டார்.
அங்கிருந்து பழக்கூடையில் ஒளிந்து தப்பித்தார். சத்ர என்றால் குடை என்றும், பதி என்றால் தலைவன் அல்லது பிரபு என்றும் பொருள். சத்ரபதி எனும் சமஸ்கிருத சொல்லுக்கு அரசன் அல்லது பேரரசன் என்பது பொருள். சிவாஜி சத்ரபதி என்ற சொல்லை பயன்படுத்தினார். 1670இல் சிவாஜி சூரத்தை கொள்ளையடித்த போது முகலாயப் படைகளால் எதுவும் செய்ய முடியவில்லை. 1674இல் சிவாஜி சத்ரபதி எனும் பட்டத்துடன் ரெய்கர் கோட்டையில் முடிசூட்டிக் கொண்டார். 1680இல் சிவாஜி காய்ச்சல் மற்றும் வயிற்றுப் போக்கினால் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். சிவாஜியின் அரசியல் முறை மூன்று வட்டங்களை கொண்டிருந்தது. முதல் வட்டத்தில் மக்களின் மீது அக்கறை கொண்டவராக இருந்தார். இரண்டாவது வட்டத்தில் அவர் மேலாதிக்கம் செலுத்தினாலும் நேரடி நிர்வாகம் செய்யவில்லை. 1/4 பாதுகாப்பு கட்டணமான சவுத் மற்றும் 10% அரசருக்கு கட்டணமான சர்தேஷ்முகி வரிகளை பெற்றார். மூன்றாவது வட்டத்தில் கொள்ளையடிப்பது அவர் நோக்கமாக இருந்தது. கிராமங்கள் தேஷ்முக் என்பவர்களால் நிர்வகிக்கப்பட்டது. கிராமத் தலைவர் பட்டீல். அவருடன் கணக்கரும் குல்கர்னி எனும் ஆவண காப்பாளரும் பணியாற்றினர். தொடக்கத்தில் சிவாஜியின் இராணுவத்தின் முதுகெலும்பாக காலாட்படையே இருந்தது. பின் குதிரைப்படையும் முக்கியத்துவம் பெற்றது. சிவாஜியின் கோட்டைகள் பணிநிறைவு பெற்ற படைத்தளபதிகள் பொறுப்பில் விடப்பட்டன. சிவாஜியின் அமைச்சரவைக் குழு அஷ்டபிரதான் எனும் 8 அமைச்சர்களைக் கொண்டது. பேஷ்வா என்பவர் சத்திரபதிகளுக்கு துணையதிகாரி. இவர் நவீன கால பிரதமருக்கு இணையானவர். ஷாகு மகாராஜாவின் காலத்திலிருந்து பேஷ்வாக்கள் உண்மையான அரசர்களாகவும் சத்ரபதிகள் பெயரளவு அரசர்களாகவும் ஆயினர். நிலவரி 2/5 பெறப்பட்டது. அவுரங்கசீப்பிற்கு எதிராக கலகம் செய்த அவரது மகனை சாம்பாஜி ஆதரித்தார். இதனால் கோபமுற்ற அவுரங்கசீப் 1687இல் பீஜப்பூர், கோல்கொண்டாவை கைப்பற்றினார். சாம்பாஜி மற்றும் அவரது குடும்ப அர்ச்சகர் கவிகலாஷ் இருவரையும் கைது செய்து சித்தரவதை செய்து கொன்றார். சிவாஜிக்கு பின் அவருடைய பேரன் ஷாகு 1708 முதல் 1749 வரை ஆட்சி புரிந்தார். ஷாகு என்றால் நேர்மையானவர் என்பது பொருள். இப்பெயர் அவுரங்கசீப்பால் வைக்கப்பட்டது. வருவாய்த்துறை அலுவலராக பணியைத் தொடங்கிய பாலாஜி விஸ்வநாத் 1713இல் பேஷ்வா ஆனார்.
ஷாகு பாலாஜி விஸ்வநாத்தின் மூத்த மகனான பாஜிராவை அடுத்த பேஷ்வாவாக பணியமர்த்தினார். பாஜிராவ் மாளவம் மற்றும் குஜராத்தை முகலாயரின் மேலாதிக்கத்திலிருந்து விடுவித்தார். நிதி நிர்வாகச் செயல்பாடுகளை பாஜிராவ் பூனேவில் மையப்படுத்தினார். பாலாஜி பாஜிராவ் பேஷ்வா பொறுப்பில் இருந்தபோது 1749இல் பேரரசு ஷாகு இயற்கை எய்தினார். பாலாஜி பாஜிராவ் பூனாவை தலைநகராக்கினார். இவர் போர் வீரர்களை கோட்டைகள் மற்றும் நகரங்களில் வாழ வழி செய்தார். பாலாஜி பாஜிராவின் காலத்தில் மராத்திய எல்லை விரிவடைந்தது. கன்னட, தெலுங்கு, தமிழ் பகுதிகள் மராத்தியரின் கட்டுப்பாட்டில் வந்தன. 1745 முதல் 1751 வரையிலான காலகட்டத்தில் மராத்திய தளபதி ரகுஜி பான்ஸ்லேயின் தலைமையில் கொள்ளையடிப்பதை நோக்கமாகக் கொண்ட படையெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. பேஷ்வாக்கள் வருவாய்த்துறை நிர்வாகத்துக்கு காமவிஸ்தார் எனும் அதிகாரிகளை நியமித்தனர். காமவிஸ்தார் சிறிய படைப்பிரிவை வைத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டார். முகலாயர்களுடன் ஒப்பிடும்போது பேஷ்வாக்களின் ஆட்சி நவீனமாக இருந்தது. முகலாயர்களின் வீழ்ச்சிக்கு இராணுவ ரீதியாக காரணமானவர்கள் பேஷ்வாக்கள். 1761இல் நடைபெற்ற மூன்றாம் பானிபட் போரில் அகமது ஷா அப்தாலியால் மராத்திய ஆதிக்கம் முடிவுக்கு வந்தது. பரோடாவில் இருந்த மராத்திய குடும்ப விசுவாசிகள் கெய்வாட். நாக்பூரில் இருந்த மராத்திய குடும்ப விசுவாசிகள் பான்ஸ்லே. இந்தூரில் இருந்த மராத்திய குடும்ப விசுவாசிகள் ஹோல்கார். குவாலியரில் இருந்த மராத்திய குடும்ப விசுவாசிகள் சிந்தி அல்லது சிந்தியா. புனேயில் இருந்த மராத்திய குடும்ப விசுவாசிகள் பேஷ்வா. அஷ்டபிரதானின் பொறுப்புகளாவன: 1. பிரதம அமைச்சர் பந்த்பிரதான் அல்லது பேஷ்வா. 2. நிதியமைச்சர் அமத்தியா அல்லது மஜீம்தார். 3. செயலர் சுர்னாவிஸ் அல்லது சச்சீவ். 4. உள்துறை அமைச்சர் வாக்கிய நாவிஸ். 5. தலைமை தளபதி சர் இ நௌபத் அல்லது சேனாபதி. 6. வெளியுறவுத்துறை அமைச்சர் சுமந்த் அல்லது துபிர். 7. தலைமை நீதிபதி நியாயதீஸ். 8. தலைமை அர்ச்சகர் பண்டிட்ராவ். அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். சிவாஜியின் ஆசிரியர் மற்றும் பாதுகாவலர் யார்? 1. தாதாஜி கொண்டதேவ். 2. கவிகலாஷ். 3. ஜீஜாபாய். 4. ராம்தாஸ். விடை தாதாஜி கொண்டதேவ். சாம்பாஜியின் வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவரது குரு யார்?
1. ஷாகு. 2. அனாஜி தத்தா. 3. ஷாஜி பான்ஸ்லே. 4. கவிகலாஷ். விடை கவிகலாஷ். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். பேஷ்வாக்களின் முக்கிய வருவாய் அதிகாரி யார்? 1. காமவிஸ்தார். 2. வாக்கிய நாவிஸ். 3. சுர்னாவிஸ். 4. நியாயதீஸ். விடை காமவிஸ்தார். அவுரங்கசீப்பின் மாமனார் யார்? 1. அப்சல் கான். 2. ஷாஜகான். 3. ஷெஸ்டகான். 4. அக்பர். விடை ஷெஸ்டகான். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.